Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Karuppu kavuni சூப்புங்க. இதுக்கு Karuppu kavuni அரிசி நல்லா ஊற வச்சுக்கணும். ஒரு 8 மணி நேரமாவது ஊறணும். நான் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். ஊற வச்சுட்டு நல்லா ஊறினோடனே அந்த தண்ணியை மட்டும் கீழே ஊற்றிடாதீங்க. வடிகட்டி வச்சுட்டு அந்த அரிசியை நான் மிக்சியில் போட்டு குருணை மாதிரி அரைச்சிக்க போகிறேன். இந்த சூப் ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அப்புறமா நம்ம குக்கரில் அளவு தண்ணி வச்சு வேக வச்சுக்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் வேக வச்சு அந்த ஊற வச்ச தண்ணி ஊற்றிருக்கேன் ஒரு டம்ளர். அப்புறம் ஒரு 4 டம்ளர் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றினோன்னே நம்ம அரைச்சி வச்ச அந்த அரிசியவும் சேர்த்து போட்டுடலாம். இப்போது இது கூட நான் பூண்டு ஒரு 10 பல் பூண்டு உரித்து வச்சுருந்தேன். சின்ன பூண்டு தான் போட்டுக்கலாம். உப்பும் போட்டு குக்கரை மூடி வச்சு விசில் விட்டுறணும். இது கொஞ்சம் மிதமான சூட்லேயே வச்சு விசில் வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா அடியில் பிடிச்சிரும். ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்திருக்கு. வெந்துடும். நம்ம பொடிச்சு வேக வைக்கிறதுனால நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ நம்ம சூப்புக்காக மிளகு, சீரகம், மல்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நான் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிட்டேன். மறுபடியும் நம்ம அந்த குக்கரில் பட்டர் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். அது கூட நம்மளுக்கு தேவையான காய்கறி போட்டு வதக்கிட்டு அந்த மிளகு சீரகம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து அரைச்சிட்டு நம்ம வேக வச்ச அந்த அரிசியை போட்டுடலாங்க. கொதிக்க வைக்கணும். போட்டு நல்லா கொதிக்கணும். நான் இந்த பக்கம் வெந்நீர் சூடு பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சாச்சு. அவ்வளோதாங்க. நல்லா கொதிக்கணும். நம்ம இதுக்கப்புறமும் ஒரு விசில் விடனாலும் விட்டுக்கலாம். நான் அப்படியே கொதிச்சுட்டு மல்லிச்செடி தூவி அவ்வளோதாங்க இறக்கிட்டேன். சூப்பரான Karuppu kavuni அரிசி சூப் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. இதில் ரொம்ப சத்து இருக்குது. நம்ம உடம்பு எடையை குறைக்கிறதுக்கு உதவுது. உடம்புல உள்ள தேவையில்லாத கொழுப்பை குறைக்குதுங்க. நம்ம உடம்புக்கு தேவையான எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. இந்த சூப் ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.